அனைவருக்கும் வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து என்னன்னா ரசச்செந்தூரம். இது நெருப்புக்கு ஓடாம நிற்கும் ஜெயச்சந்திரம், ஜெய ரசச்செந்தூரம். இதுக்கு தேவையான பொருள் வந்து என்னன்னா அறுபது கிராம் வந்து நெல்லிக்காய் கந்தகம், அறுபது கிராம் வந்து ஓட்டு நவச்சாரம். இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக பவுட்ரு பண்ணிங்க. பண்ணிட்டு இந்த மாதிரி மண் கலையத்தை முதல்லயே கீழே மண் சீலை பண்ணி வச்சுங்க. ரெண்டு வாய்ப்புறத்தை நல்லா மட்டமாக தேய்ச்சி வச்சுக்கணும். தேய்ச்சி வச்சுட்டு கீழே இது பாதி மண் சீலை பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி இதுவும் மண் சீலை பண்ணி வச்சுங்க. பண்ணிவிட்டு இந்த அறுபது கிராம் அறுபது கிராம் ரெண்டுத்தையும் அரைச்சி நைஸாக கலந்து ஒன்றா கலந்து கீழே அறுபது கிராம் போட்டுருங்க. நல்லா மட்டமாக போட்டுட்டு இந்த மாதிரி பேனா எடுத்து கொஞ்சமாக ஒரு பதினஞ்சு கிராம் ரசம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன நடுவில் ஓட்டை போட்டுங்க. போட்டுட்டு இந்த பதினஞ்சு கிராம் சும்மா சுற்றி பண்ண ரசத்தை கரெக்டாக அந்த ஓட்டைக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு மீதி அறுபது கிராம் போட்டு அசையாமல் நல்லா ஒரு ஏழு சிலை பண்ணி கீழே வச்சு ரெண்டு கிலோ வெரைட்டியில் புடம் போடுங்க. போட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா கந்தகமும் ஓட்டு நவச்சாரமும் எரிஞ்சு புகையாக போயிடும். மண் சிலை இப்படி பண்ணணும். அப்போ சாரம் இருந்து மேலே பதம் கூடி ஏறி நிற்கும். இந்த மாதிரி இப்போ ரெண்டு கிலோ வெற்றில புடம் போட்டிங்கன்னா ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோவில் போடலாம். போட்டிங்கன்னா கீழே நீங்கள் போட்ட பதினஞ்சு கிராம் ரசத்தில் ரெண்டு கிராம் இல்லை மூணு கிராம் கம்மியாகி மீதி ரசச்செந்தூரமாக நின்று இருக்கும். கரெக்டான புகை போட்டீங்க புடம் போட்டிங்கன்னா ரசச்செந்தூரமாக வந்திருக்கும். தீ அதிகமாகவோ கம்மியாக இருந்தால் பற்ப மாதிரியாக இருக்கும், சுண்ண மாதிரி. நீங்கள் இந்த ரசச்செந்தூரத்தை எடுத்து ஸ்பூனில் சுட்டு பாருங்கள், மூசால வச்சு உருக்கி பாருங்கள், உருகாது. உங்களுக்கு வைத்தியமோ இல்லை வேறு எந்த வேலைக்குன்னா செஞ்சீங்க. வேறு எதனா டவுட்னா எங்களை கேளுங்க. அதே மாதிரி ஜெயரசமும் வரக்கூடிய நிகழ்ச்சியில் சொல்லுவோம். இல்லை இதை பற்றி நீங்கள் எதனா பெருசாக இன்னும் கட்டு முறை, கலுங்கு முறை, சுண்ண முறை, வேறு எதனா ஜெய்நீர் முறை கற்றுக்கணுன்னா பயிற்சி தருவோம், கற்றுங்க. துருசு சுண்ணம் போட்டிருந்தீங்களா முன்னாடி வீடியோவில், அதை வந்து இஞ்சி சாறு விட்டு அரைச்சி கணவாய் வீட்டில் கணவாய் ஓட்டில் வந்து அரைக்க சொல்லிட்டேன். அதை வந்து எரிக்கணும். அந்த மாதிரி ஒரு அஞ்சு வாட்டியோ ஆறு வாட்டியோ உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த இஞ்சி சாறு விட்டு துருசு சுண்ணத்தை அரைச்சி பில்லை காய வச்சு அந்த கணவாய் ஓட்டில் வச்சு எரிக்கணும். மூணு ஹவர் நாலு ஹவர் எரிக்கணும். எடுத்து எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணியில் விட்டு துருசு வந்து பச்சை கக்கலைன்னா அது வந்து துருசு சுண்ணம் ஆயிடுச்சு. ஆசிட்டில் போட்டால் கூட வந்து ஆசிட் ப்ரூஃப் ஆகும். இருந்தாலும் தண்ணி விட்டு பார்க்கணும். தண்ணி விட்டு பார்த்து தான் துருசு வந்து பச்சை கக்கலைன்னா அப்போ தான் துருசு சுண்ணம். அதுக்கப்புறம் நீங்கள் மஞ்சளுக்கு சேவுக்கிறது, தண்ணியில் கையில் வச்சு தண்ணி விட்டீங்கன்னா அது வந்து சுருக்குன்னு கரண்ட் ஷாக் மாதிரி அடிக்கிறது. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மூலிகைக்கு வேணால் சாறு எடுத்துக்கலாம், எப்படின்னா கொண்டு போகலாம், வைத்தியத்துக்கும் கொண்டு போகலாம். எதுனா சந்தேகம்னா கேளுங்க. நன்றி, வணக்கம்.